இந்த மாசத்துக்கு தேவையான கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் சூப்பர் மார்க்கெட் கிளம்பியாச்சு. இந்த மாசம் ரொம்ப கம்மியாக தான் ஜாமான் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு இருபத்தெட்டு நாள் தான் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு போறதுக்கு. ஸோ எது எது ரொம்ப முக்கியமானதோ எது அவசியமானதோ அதை மட்டும் தான் பார்த்து பார்த்து அப்படி எடுத்துட்டு இருந்தேன். ட்ரிஷானுக்கு பிடிச்ச ரெண்டு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பர்த்டே பார்ட்டி போகிறது, இன்னொன்று சூப்பர் மார்க்கெட் போகிறது. ஏன்னா அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து அப்படி ட்ராலிக்குள்ளே போடுறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பான் சூப்பர் மார்க்கெட் போகணும் போகணும் அப்படின்ட்டு. நமக்கும் அப்படிதான், ட்ராலியில் எடுத்து போடுற வரை ஓகே தான். ஆனால் வீட்டுக்கு வந்தப்புறம் அந்த மூட்டையில் உள்ள எல்லா திங்ஸையும் எடுத்து அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். வீட்டுக்கு வந்தது இவங்க ரெண்டு பேரும் அது பாட்டுக்கு சோஃபாவில் உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மட்டும் வேலை செய்யணுமாக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாரும் வாங்க ஆல்வேஸ் வெல்கம்ஸ் யூன்னு கூப்பிட்டு வச்சு கிச்சனில் வைக்க வேண்டிய திங்ஸு, பாத்ரூமில் வைக்க வேண்டியது, பெட்ரூம் திங்ஸு, அப்புறம் டாய்லெட் திங்ஸ்ன்னு தனியாக எல்லாமே பிரித்து வச்சுட்டு இதை அந்தந்த இடத்துல போய் வைங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ட்ரிஷன் அப்பா ட்ரிஷான் நீ வேலை செய் அப்படின்னாங்க. இந்த நேரத்தில் ட்ரிஷானோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அவனும் அப்படி இந்த வாஷிங் லிக்விடு அப்புறம் கம்ஃபர்ட் இதெல்லாம் பால்கனியில் வாஷிங் மிஷின் வச்சிருப்பலையே அது மேலே போய் எடுத்து வச்சுட்டு இருந்தான். நான் உட்காந்துட்டே அப்படி ரெண்டு பேரையும் வேலையவி முடிச்சாச்சு. கிச்சனில் கவுண்டர் டாப்க்கு கீழே தான் கிராசரிலாம் போட்டு வைக்கிற பாக்ஸ் வச்சிருப்பேன். ஸோ ஒவ்வொன்றையும் அப்படியே உட்காந்துட்டு எல்லாத்தையும் ஃபில் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சில இதை அப்படியே பேக்கெட்டோடய போட்டிருப்பேன். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் கிராசரி இதில் மீதி இருக்கும் இல்லையா, ஸோ ரெண்டும் போட்டுட்டோம் அப்படின்னா மிக்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அது காலியானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி போட்டுக்குவேன். அப்புறம் இந்த மாதிரி ரெண்டு பேஸ்கெட் வச்சிருப்பேன். இதில் எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்குவேன். இப்படி எல்லாரும் ஃபேமிலியாக சேர்ந்து வேலை செஞ்சதுனால ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பாய்.